அதற்கான மின் சுற்றுப்படம். மின் சுற்றுப்படம் போட்டாலே ஒரு மதிப்பெண் கிடைக்கும். இதில் வந்து சாவி K2 திறந்த நிலையில் இருந்துச்சு அப்படின்னா அதில் சமன் புள்ளியை வந்து நம்ம கண்டறிகிறோம். அதை கண்டறிஞ்சு சமன் வந்து அளவிடணும். மின்கலம் திறந்த சுற்றில் அமைவதால் அதன் மின்னியக்கு வந்து உங்களுக்கு L1, அதாவது சமச்சீர் இயக்கத்திற்கு நேர்வீதப்படுத்த முடியாது. இதற்கு ஒரு மதிப்பெண் உண்டு. அது மின்தேக்கி RL வந்து தகுந்த மின்தடையாக்கி வந்து தேர்ந்தெடுக்கப்பட்டு என்ன பண்ணணும், கேட்டு சாவி வந்து மூடணும். மூடணும்னா என்னது, உங்களுக்கு அந்த சுற்று வழியாக மின்னோட்டம் பாயணும்னு அர்த்தம். அப்போ உங்களுக்கு அப்போது கிடைக்கக்கூடிய மின்னோட்டம் வந்து என்னது, உங்களுக்கு அந்த மின்னியக்கு விசை by R capital R plus small r. காரணம்னா அந்த அகமின்தடையோட புறமின்தடை ஆறு சேருது, இதுதான் மொத்த மின்தடை ஆர் ப்ளஸ் ஆருங்கிறது. அதனால் ஆரின் குறுக்கே மின்னழுத்த வேறுபாடு என்ன இருக்கும், V in equal to I into R. இந்த ஐங்கிறது வந்து இந்த ஏற்கனவே மேலே உள்ள சமன்பாடு பார்த்தீங்களா, அந்த பார்த்தீங்களா, அதில் அந்த வலது பக்கம் உள்ள எடுத்து பிரதிட்டு இருக்கோம், ஐக்கு பதிலாக இன்ட்டு ஆர். மின்னழுத்த வேறுபாடு வி வந்து மின்னழுத்த மாலை கம்பிக்கு குறுக்கே வந்து உள்ள மின்னழுத்த வேறுபாடு அளவிடப்படுறதால அந்த வி வந்து என்னென்னா L2 சரி நீளத்துக்கு எதிர்புறத்தில் இருக்கும். ஏற்கனவே இந்த வியோட மதிப்பு ஏற்கனவே கண்டுபிடிச்சிருக்கோம்ல, அது இங்கே விக்கு பதிலாக பிரதிட்டு இருக்கோம். அப்போ இதுலேருந்து பார்த்தோன்னா உங்களுக்கு இதில் வந்து ஏற்கனவே சார்பு ஒன்றில் வந்து இந்த மின்னியக்கு விசை வந்து L1க்கு நேரம் பொறுத்த முடியாது, அதுக்குள்ளே L1 போட்டுக்கலாம். இப்போ L1 into R by R plus R L2க்கு நேரம் பொறுத்த முடியாது. அப்போ ஆர் அந்த ஆர் பை ஆர் ப்ளஸ் ஆருங்கிறது வந்து என்ன வரும்னா இதுலேருந்து L2 by 1 வரும். அல்லது தலைகீழ் மதிப்பு எடுத்தீங்கன்னா R plus R by R equal to L1 by L2. இது மேலே வந்துடுதுன்னா தலைகீழ் மதிப்பு எடுக்கும்போது மேலே வந்துடும், இது கீழே வரும். அதே மாதிரி இங்கே மேலே வந்துடும், L2 கீழே வந்துடும். அதாவது இப்போ இது எப்படி எழுதலாம், 1 plus small r by capital R எழுதலாம், equal L1 by L2. நமக்கு தேவை ஸ்மால் ஆர் தான். இப்போ என்ன பண்ணுவோம், இந்த ஆர் பை ஆர் அப்படியே வச்சுக்கிட்டோம்னா இந்த ஒன்று அங்கே பக்கம் போகும்போது என்ன ஆகும், L1 by L2 minus 1 வரும். இப்போ ஸ்மால் ஆர் மட்டும் தான் வேணும். இப்போ ஸ்மால் ஆர் வேணும்னா அந்த ஆர் கேபிட்டல் ஆர் இங்கே கொண்டு போகும்போது R into L1 by L2 minus 1 வரும். அல்லது இது எல்சி எடுத்தீங்கன்னா L1 minus L2 by L2 வந்துடும். இப்போ small r equal to capital R into L1 minus L2 by L2. இதுதான் மின்கலத்தின் அகமின் தடை. அதற்கு ஒவ்வொன்றுக்கும் வந்து எவ்வளோ மதிப்பெண் உத்தேச மதிப்பெண் பகிர்வு வந்து நம்ம கொடுத்துருக்கோம். அதனால் வந்து முழுமையாக கட்டினாலும் அந்த படம், அதே மாதிரி கடைசியாக உள்ள ஃபார்முலா, அதே மாதிரி we proportional to, அதே மாதிரி இந்த மின்னியக்கு.